ஒரு சாமியார் இருந்தார். அவர்கிட்ட ஒருத்தன் போனான், சாமியாரை வாழ்க்கையில் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை அப்படின்னா. சாமியார் சொன்னாராம், எல்லாத்தையும் விட்டு என் பின்னால் வந்துடு, நானே உன்னை கவனிச்சிக்கிறேன், சாப்பாடெல்லாம் போட்டுறேன், நான் எங்கே இருக்க தங்கறணும், நீ அங்கே தங்கிக்கலான்ட்டு. அவன் சொன்னான், இல்லை எங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்கெல்லாங்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது பண்ணாமல் நான் எப்படி உங்கள் பின்னால் வந்துட முடியும் அப்படின்னு. சாமியார் சொன்னால், அவங்கெல்லாம் உன்னை நம்பின்னு இல்லைடா அப்படின்னு. என்ன அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா. சரி, இந்த 2 மாத்திரை தரேன், இந்த சிவப்பு மாத்திரை போட்டுட்டு காத்தால 7 மணிக்கு நீ செத்த மாதிரியே ஆயிடுவ, ஆனால் உன்னை சுற்றி நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியும். அப்புறம் நான் அரை மணி நேரம் கழித்து வந்து பச்சை மாத்திரை கொடுத்துருவேன், அப்போ நீ திருப்பியும் பழைய மாதிரி ஆயிடுவ. நிஜமாக வந்துடுவீங்களா 7:30 மணிக்கு? நான் வந்துடுறேன். ஸோ சிவப்பு மாத்திரை போட்டான், 7 மணிக்கு அப்படியே செத்த மாதிரி படுத்துட்டான். அவன் மேலே அவங்க அப்பா அம்மா, அவன் பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்க எல்லோரும் வந்து கையோ மயோன்னு கத்திக்கினே இருக்கிறாங்க. அவனுக்கு எல்லாம் தெரியுது. அவன் சாமியார் வர்றார். வந்துட்டு என்னன்றார், என் பிள்ளை செத்து போட்டான், எங்கள் ஹஸ்பண்ட் செத்து போட்டார், எங்கள் நைனா செத்து போட்டாருன்னு ஆள் ஆளுக்கு சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் ஒரு சித்தர், நான் வந்து இவர் உயிர் கொடுத்துட்றேன், ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் யாராவது உங்கள் உயிரை கொடுக்கணும். அதை அவருக்குள்ளே நான் போட்டு கூடு விட்டு கூடு பாய வச்சுட்டேன்னாக்கா அவர் உயிரோடு இருப்பார், ஆனால் நீங்கள் போயிடுவீங்க அப்படின்னு. எல்லாருக்கும் பயம், எங்கே இந்த சாமியார் நம்மளை கேட்டுருவாரோன்ட்டு. சாமியார் அவங்க பெரியவங்கிட்ட போனார், உங்களுக்கு தான் வயசாயிடுச்சு, அவன் பொண்டாட்டி பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமாக இருக்கட்டும், நீங்கள் யாராவது உங்கள் உயிரை கொடுத்துருங்கன்னு. அவங்க சொன்னாங்களாம், நான் இன்னும் காசிக்கு போகல, ராமேஸ்வரம் போகல, இந்த கழுதியை பெற்று எடுத்து என்னத்தை கண்டோம் இவ்வளோ வருஷத்தில், அவன் போய் தொலைட்டோம், நாங்கள் பார்த்துக்குறோம் எங்கள் லைஃபன்னு. குழந்தைங்களை கேட்டார், நீங்கள் தான் சின்ன பிள்ளைங்களாக்குறீங்க, நீங்கள் யாராவது ஒரு உயிரை கொடுத்துருங்கப்பா, உங்கள் அம்மா சந்தோஷமாக இருப்பா, உங்கள் தாத்தா பாட்டி நல்லா இருப்பா. இல்லைங்க, எங்கள் அம்மா பார்த்துக்கோ எங்களை அப்படின்னா. ஒய்ஃபுக்கிட்ட, ஏம்மா எல்லாரோட நீ தான் ரொம்ப அழுகுற, உன் உயிரை கொஞ்சம் கொடுத்துரு அப்படின்னு. துப்பு கேட்ட மனுஷங்க, அந்த ஆள் போனால் போட்டோம், நான் ஏதாவது தொழில் கீழ் செஞ்சு வீட்டில் 4 பாத்திரம் கழுவியாவது குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்கின்னு இருக்கோம் அப்படின்னு. இவர் மாத்திரை கொடுத்தார், பச்சை மாத்திரை. தம்பி கொஞ்சம் எழுப்பான்னார். இவங்கெல்லாம் உன்னை நம்பின்னு இருக்கிறதா நீ நினச்சிக்கிட்டு இருந்த, இவங்க யாரும் உன்னை நம்பி இல்லை, அது உனக்கு புரியணுன்னு தான் 7 மணிக்கு சிவப்பு மாத்திரை, 7:30 மணிக்கு பச்சை மாத்திரை கொடுத்தேன். நீ நினச்ச மாதிரி யாருமே உன்னை நம்பின்னு இல்லை, உன்னுடைய அஜ்ஞானம். நீயா இவங்கெல்லாம் உன்னை நம்பின்னு இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு வழி பண்ணும் அது இதுன்னு சொல்லி மாஞ்சி மாஞ்சி கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற நீ. இந்த சேர் இருக்குது, இந்த சேரை நான் தான் பிடிச்சின்னு இருக்கேன், அந்த சேரை என்ன பிடிச்சின்னு இருக்குது? நான் வந்து என்னை உட்டு உட்டுன்ற மாதிரி நீ தான் அதெல்லாம் பிடிச்சின்னு இருக்க, சொந்தம் பந்தம் வரவு எல்லாம் நீ தான் பிடிச்சின்னு இருக்கிற, அது எதுவும் ஒன்றும் பிடிக்கவே இல்லை. இவ்வளோ தான் லைஃப்.